வணக்கம் நண்பர்களே. பெண்களை எப்படி நம்ம வசியம் செய்வது, இதற்கு நான் முறையை சொல்கிறேன். கண்டிப்பாக செய்து பாருங்கள். முறைப்படி செய்தால் எந்த பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனடியாக வசியமாயிடுவாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்பாங்க, உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. இதற்கு அமாவாசை அல்லது பௌர்ணமி, ஞாயிற்றுக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அன்று ஆணை வணங்கி அந்த மூலிகையோட வேர், ஆவரை வேர், வேம்பு அதனுடைய வேர், அருகு, காஞ்சோரி அதனுடைய வேர், நிலப்பனை அதனுடைய வேர், கரிசலாங்கண்ணியோட வேர், முசுமுசுக்கை அதனுடைய வேர், வெள்ளை இருக்கிற வேர், சுழலவாரை அதனுடைய வேர், இது அனைத்தும் ஒரே அளவாக எடுத்து ஒரு சட்டியில் போட்டு நல்லா கருக்குங்க. கருக்கிய பிறகு புனுகு ஜவ்வாது சேர்த்து நல்லா மை போல் அரைங்க. அந்த மையை ஒரு டப்பில் எடுத்து வச்சுக்கொண்டு கிழக்கு முகமாக அமர்ந்து பூப்பழம், தேங்காய், வெத்தலைப்பாக்கு தலை வாழையில விரித்து சகல படையிலும் வைத்து மையை வைத்து உங்களுடைய குலதெய்வத்தை வணங்கிய பின்பு விநாயகர் மந்திரத்தை ஒரு மூன்று உரு அல்லது இருபத்தொரு முறை ஜெபித்த பிறகு ஓம் நமோ பகவதி பாலமோகினி சர்வலோக பெண்களும் வசியம் குரு குரு சுவாகா இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு உரு ஜெபிங்க. அந்த மைக்கு உயிர் வரும். பிறகு அந்த மையை நீங்கள் திலகமாக வச்சுட்டு போனீங்கன்னா உங்களை பார்க்கக்கூடிய பெண்கள் அனைவரும் உங்களுக்கு வசியமாகுவாங்க. அந்த மையை நீங்கள் யாருமே தடனாலும் சரி உங்களை விட்டு என்றைக்குமே பிரிய மாட்டாங்க. செய்து பாருங்கள், நூறு சதவீதம் வெற்றியாகும். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கூட ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் கண்டிப்பாக இதுக்குண்டான விளக்கத்தை சொல்கிறேன். நன்றிங்க.